சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் gaza வில் hamas மீண்டும் ஆட்சிக்கு வருவதை தடுக்க எகிப்தின் ஒத்துழைப்பு தேவை, america தகவல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. gaza வில் hamas ஆனது மீண்டும் ஆட்சிக்கு வருவதை தடுக்க எகிப்து ஒத்துழைக்க வேண்டும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கின்றார். hamas மீண்டும் gaza வை ஆளப்போவதில்லை என்பதை உறுதிப்படுத்த வாஷிங்டனும் கெய்ரோவும் நெருக்கமாக ஒத்துழைப்பது முக்கியம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ எகிப்திய வெளியுறவு மந்திரி பத்ர் அப்தலாட்டியிடம் கூறியிருக்கிறார். gaza விலிருந்து பாலஸ்தீனர்கள் வெளியேற வேண்டும் என்றும் வெளியேறும் பாலஸ்தீனர்களை எகிப்து மற்றும் ஜோர்டான் அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்தியதை அடுத்து ரூபியோ தன்னுடைய எகிப்திய பிரதிநிதியுடன் தன்னுடைய அழைப்பை விடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீனர்களை வரவேற்க தயாராகும் எகிப்து மருத்துவமனைகள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. gaza விலிருந்து காயமடைந்த பாலஸ்தீனர்களுக்கு சிகிச்சை அளிக்க எகிப்திய மருத்துவமனைகள் தயாராக இருக்கின்றன என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வரவிருக்கின்ற நாட்களில் பாலஸ்தீனிய எல்லை மீண்டும் திறக்கப்பட்டவுடன் எகிப்தில் இருக்கின்ற மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவர்கள் gaza விலிருந்து காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க தயாராகி வருகிறார்கள் என்று அசோசியேட் பிரஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இதற்கு சான்றாக செவ்வாய்க்கிழமையன்று ரஃபா எல்லை கடக்கும் எகிப்திய பகுதியில் குறைந்தது 15 ஆம்புலன்ஸ்கள் வரிசையாக நின்று காத்திருப்பதை காண முடிந்தது. எகிப்தின் வடக்கு சினாய் பிராந்தியத்தின் ஆளுநர் ஹலீத் மெஹாவர் வரவிருக்கின்ற நாட்களில் கடவுப்பாதை மீண்டும் திறக்கப்படும் போது எல்லையை கடக்கும் நோயாளிகளினுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருந்தால் அவர்கள் கெய்ரோ அல்லது எகிப்தின் பிற பகுதிகளில் இருக்கின்ற மருத்துவமனைக்கு மாற்றப்படுவார்கள் என்று கூறியிருக்கிறார். gaza மீதான இஸ்ரேலின் முற்றுகையின் ஒரு பகுதியாக ரஃபா கடவை இஸ்ரேலிய படைகளால் கைப்பற்றப்பட்டு மூடப்படுவதற்கு முன்பு அந்த பகுதியைச் சேர்ந்த சுமார் 800 பாலஸ்தீன நோயாளிகள் வடக்கு சினாயில் எல்லைக்கு அப்பால் இருக்கின்ற எகிப்திய மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி எகிப்தின் ரெட் கிரசன்ட் சொசைட்டிக்கான ரஃபாவில் உள்ள அவசர ஒருங்கிணைப்பாளர் அஹ்மத் அப்துல்லா மக்களுக்கு உதவுவதற்காக தற்போது கூடாரங்கள், சுகாதார பொருட்கள் மற்றும் மருந்துகள் gaza விற்கு அனுப்பப்படுகின்றன என தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் இஸ்ரேலை எதிர்த்து UNRWAக்கு ஆதரவு தெரிவிக்கும் தென்கொரியா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. UNRWAக்கு Israel தடை விதித்திருக்கின்ற நிலையில் UNRWAக்கு தென்கொரியா தன்னுடைய ஆதரவை தெரிவிப்பதாக கூறியிருக்கிறது. செவ்வாய்க்கிழமையன்று நடைபெற்ற சிறப்பு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் UNRWAவினுடைய பணிக்கு ஆதரவை வெளிப்படுத்தும் நாடுகளின் நீண்ட பட்டியலில் தென்கொரியா தன்னை இணைத்திருக்கிறது. தென்கொரியாவின் UN தூதர் யோன் ஹுக் வாங் UNRWAவினுடைய பணியாளர்கள் மற்றும் வசதிகள் gaza முழுவதும் மனிதாபிமான உதவிகளை அதிகரிக்க, குறிப்பாக போர் நிறுத்தத்தின் இந்த முக்கியமான நேரத்தில் அதிகபட்ச திறனில் பயன்படுத்த வேண்டும் என்று ஐநா சபையில் கூறியிருக்கிறார். மேலும் நாங்கள் தேவைப்படுகின்ற பாலஸ்தீனர்களுக்கு ஐநா வழங்குகின்ற அடிப்படை சேவைகள் மற்றும் மனிதாபிமான உதவிகளை உறுதி செய்ய அரசியல் மற்றும் நிதியுதவிகளை தொடர்ந்து வழங்குவோம் அப்படின்னு சொல்லியும் குவாங் கூறியிருக்கிறார்.
மறுபுறம் america வையே அதிர வைத்த deepseek செயற்கை நுண்ணறிவு உலகெங்கிலும் ஏற்பட்ட அதிர்வலைகள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தொழில்நுட்ப சாதனங்களுக்கு பெயர் போன china வில் அண்மையில் வெளியிடப்பட்டுள்ள deepseek செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உலகெங்கும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அரசியலிலும் தொழில்நுட்பத்திலும் ஏனைய விடயங்களிலும் china america விற்கு பெரும் சவாலாக இருந்து வருகிறது. குறிப்பாக china வின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனமான டீப்சீக்கின் வருகையானது அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு பெரும் சவாலாக அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து மேலும் தெரிய வருவது, america வின் chatgpt மற்றும் china வின் deepseek என இரண்டுமே நாம் அனுப்புகின்ற தரவுகளை மனிதர்கள் போல புரிந்து கொண்டு அதற்கேற்ப பதிலளிக்கும். குறித்த இந்த செயற்கை நுண்ணறிவானது சாதாரணமாக கட்டுரை எழுதுவது, ஆராய்ச்சி, கோடிங் என பல்வேறு பணிகளை இலகுவாக மேற்கொள்ள எமக்கு உதவுவதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ChatGPT போலவே deepseek AI மாடலையும் நாம் செயலியாக பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தலாம், நேரடியாக வெப்சைட்டிலும் பயன்படுத்தலாம். இதேவேளை தற்போது உலக அளவில் அதிக அளவில் பதிவிறக்கம் செய்யப்படுகின்ற AI மாடலாக இந்த deepseek இருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. இது மாத்திரமின்றி deepseek அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு வாரத்திலேயே america வில் அதிகம் பதிவிறக்கம் செய்யப்பட்ட இலவச செயலியாகவும் மாறியிருக்கிறது. america வை தளமாக கொண்ட செயற்கை தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது திடீரென பிரபலம் மற்றும் குறைந்த செலவு ஆகியவற்றால் நியூயார்க் பங்குச் சந்தையை இது ஆட்டம் காண வைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை deepseek செயற்கை தொழில்நுட்பத்தை உருவாக்க மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டுமே செலவு செய்யப்பட்டுள்ளதாக அதன் நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் புதிய வேர்சன்களை பயன்படுத்த அதற்கு தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் டீப்சீக்கில் தற்போது அனைத்துமே இலவசமாக பயன்படுத்த முடியும் என்பது சிறப்பம்சமாகும். துல்லியமான லேசர் குண்டுகளை வெளியிட்ட iran ராணுவம் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. iran ஆயுத விஸ்தரிப்பின் ஒரு பகுதியாக iran இஸ்லாமிய குடியரசின் ராணுவம் தன்னுடைய முதல் லேசர் குண்டை செவ்வாய்க்கிழமை வெளியிட்டிருக்கிறது. நாட்டின் மேற்கில் ராணுவத்தின் தரைப்படை நடத்திய ராணுவ ஒத்திகையின் போது இது வெளியிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பயிற்சியில் ராணுவத்தின் தரைப்படை முதன்முறையாக துல்லியமான இலக்கு, துல்லியமான குறிகாட்டி மற்றும் அதிக அழிக்கும் திறன் கொண்ட லேசர் வெடிகுண்டு அமைப்பை வெளியிட்டிருக்கிறது. ராணுவ தரைப்படையின் UAV பிரிவினுடைய தளபதியின் கூற்றுப்படி இது அனைத்து வகையான வானிலை மற்றும் புவியியல் நிலைமைகளிலும் பயன்படுத்தப்படும் சாத்தியம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக google இல் ஏற்பட இருக்கும் மாற்றம், அதிரடி முடிவால் ஏற்படும் குழப்பங்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. google மேப் செயலியில் மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை மாற்றுவதற்கு google நிறுவனம் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. america வின் அதிபராக donald trump பதவியேற்ற பின்னர் எடுத்த அதிரடி முடிவுகளால் சர்வதேச சமூகம் பரபரப்பான சூழலை எதிர்கொண்டு வருகிறது. கனடா, கிரீன்லாந்து போன்றவற்றை கைப்பற்றும் முயற்சியில் இருக்கின்ற ட்ரம்ப் மூன்றாம் பாலினத்தவருக்கு அமெரிக்க ராணுவத்தில் சேர தடை என்றும் அறிவித்து பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். அதேபோல அண்டை நாடான மெக்சிகோவிலிருந்து சட்டவிரோதமாக நுழைபவர்களை தடுக்கவும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இந்நிலையில் மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை அமெரிக்க வளைகுடா என பெயர் மாற்ற அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில் ட்ரம்பின் அறிவிப்பை தொடர்ந்து google நிறுவனம் மெக்சிகோ வளைகுடாவினுடைய பெயரை america வளைகுடா என மாற்றம் செய்ய முடிவு செய்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. இதற்காக முதல் கட்டமாக google மேப் செயலியில் இந்த பெயர் மாற்றப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் america வில் இருக்கின்ற google பயனாளர்களுக்கு மட்டுமே இந்த பெயர் மாற்றம் அப்படின்னு சொல்லியும், மெக்சிகோவில் உள்ளவர்களுக்கோ மெக்சிகோ வளைகுடா என்ற பெயரிலேயே google மேப் செயலியில் தென்படும் அப்படின்னு சொல்லியும் கூறப்பட்டிருக்கிறது. அதே சமயம் ஏனைய நாட்டவர்களுக்கு இரு பெயர்களும் காட்டும் என google நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.